Hello dear viewer, ninety-eight percent of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
கைத்தறி, டிசைனிங், A I தொழில்நுட்பங்கள் பற்றி அறிந்து கொள்ள ஸ்ரீலங்காவிலிருந்து ஜவுளித்துறை தொழிலதிபர்கள் கோவை வந்துள்ளனர். கோவை ராமநாதபுரம் சில்க் வில்லேஜ் மற்றும் சர்தார் வல்லபாய் பட்டேல் ஜவுளி மேலாண்மை கல்லூரி இணைந்து ஸ்ரீலங்காவில் ஜவுளித்துறை தொழிலதிபர்கள் முப்பது பேர் அடங்கிய குழு கோவை ராமநாதபுரம் சில்க் வில்லேஜ் கைத்தறி ஆராய்ச்சி மையத்திற்கு வருகை தந்தனர். கைத்தறி, ஜக்கார்ட் டிசைனிங், A I தொழில்நுட்பம், மேட் வீவிங் போன்ற புதிய தொழில்நுட்பங்களை அறிந்து கொண்டனர். இந்த வருகையின் மூலம் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே உள்ள நட்பு வலுப்பெற கைத்தறி வழிவகை செய்து மேம்படுத்துவதற்கான இந்த சந்திப்பு அமைந்ததாக தெரிவித்தனர்.
சிஇஓ வந்து வராரு ஸ்ரீலங்கா. Is advisor to Bangladesh. Silk with silk with
நிறைய இது வந்துட்டு இப்போ இந்த அடிடாஸ் அந்த மாதிரி பிராண்ட் இருக்கு இல்லையா, அந்த பிராண்டுக்கு ப்ராடக்ட் வாங்குறதுக்கு கொஞ்சம் பயம் இருக்காங்க. இன்னும் இந்த மாசோல் இருக்கு, மாசோல் இல்லை, ரெண்டு இந்த மாதிரி ஒரு குவாலிட்டி
இப்ப நாங்க என்ன பண்ணிக்கிறோம்,
அவங்க என்ன செய்றாங்க,
That is a natural product, sir.